Welcome friends, Aaha Kalyanam இன்னைக்கு எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவும் மகாவும் அந்த அழகி பாப்பாவோட அம்மாவை தேடி அந்த ஊருக்கு போகிறாங்க. பாப்பாவோட ஃபோட்டோவை காமிச்சு எல்லாட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனால் யாருமே தெரியல தெரியலன்னே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூர்யா கண்டிப்பாக இந்த ஊருக்கு வந்திருப்பார்ல, அவர் ஃபோட்டோவை காமிச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மகா. சூர்யாவோட ஃபோட்டோவை காமிச்சு இப்போ விசாரிக்கிறாங்க. பார்த்தா அது சித்ரா தேவியோட அடியாட்கள்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவங்க இப்போது மகாவையும் ஐஸ்வர்யாவையும் கடத்திட்டு போயிடுறாங்க. மகா கையில் வச்சிருந்த மெட்டியோட பாக்ஸ் இப்போ கீழே விழுந்துருது. சித்ராதேவி இப்போ குடும்பத்தை எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு இப்போ மகா ஐஸ்வர்யா போன ஊருக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. கோட்டீஸ்வரி ராஜலட்சுமிகிட்ட இந்த சித்ராதேவி முகமே சரியில்லை சம்பந்தி, அவங்க ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள நம்ம அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது, நான் இன்னைக்கு நெஞ்சுவலி வந்த மாதிரி நடிக்க போகிறேன், நீங்களும் சேர்ந்து என் கூட சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி டெஸ்டெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த கேப்பில் நீங்கள் ஐஸ்வர்யா, மகா, சூர்யா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி உஷார் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோட்டீஸ்வரி. இதுவும் நல்ல பிளானாக தான் இருக்குது அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. இப்போது அவங்க பிளான் பண்ண மாதிரியே கோட்டீஸ்வரி நெஞ்சுவலி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. ஐயோ சம்பந்தி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ராஜலட்சுமியை ஓவராக ஆக்டிங் பண்ணுறாங்க. ராஜலட்சுமி அக்காவோட நடிப்பு இன்னைக்கு ஓவரால இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க சித்ரா தேவி. ஹாஸ்பிட்டலுக்குலாம் இப்போலாம் போக முடியாது, நம்ம போகிற காரியத்தை நம்ம முடிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க சித்ரா. கொஞ்சம் நெஞ்சுவலியை பொறுத்துக்க சொல்லுங்கள், நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்ன மாதிரி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் என்னையும் இருக்க சொல்கிறியா அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. அப்போனா ஒன்று பண்ணலாம், நான் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறேன், இவங்களை ஆம்புலன்ஸில் அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சித்ரா தேவி சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் இப்போ கோட்டீஸ்வரி இப்போ எனக்கு நெஞ்சுவலிலாம் சரியாயிடுச்சு, ஏதோ கேஸ் ட்ரபிள் தான் அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. சித்ராதேவி அனுப்பி வச்ச அடியாட்கள் மகாவையும் ஐஸ்வர்யாவையும் இப்போது கடத்தி கொண்டு போய் கட்டி வச்சிருக்கிறாங்க. மயக்க மருந்து கொடுத்ததுனால அவங்க ரெண்டு பேருமே இப்போ மயக்கத்தில் இருக்கிறாங்க. சித்ரா தேவியோட அடியாளில் ஒருத்தன் இப்போ அவங்க ஹெட்டிட்ட கேட்குறான், எப்படின்னே இவங்க அந்த வீட்டு மருமகள்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். கௌதம் சாருக்கும் எனக்கும் ரொம்ப நாளாக பழக்கம் இருக்குதுல்ல, அப்போவே நான் அவங்கள பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். சித்ரா தேவி மேடம் தான் சொன்னாங்க, சூர்யா சாரை யாராவது தேடி வந்தாங்கன்னா உண்மை வெளியில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்கள கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். நாளைக்கே சித்ரா தேவி மேடம் நம்மளை மாட்டி விடணும்னு நினச்சாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நம்மக்கிட்ட இருக்கிறதா நமக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கிடையில் சூர்யாவும் அழகியோட அம்மாவோட ஃபோட்டோ வச்சுட்டு அந்த ஊரில் இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. மகாவோட மெட்டி இப்போ கீழே கிடக்கிறத பார்க்குறாரு சூர்யா. அப்போ மகாவும் இந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறா அப்படின்னு சூர்யாவுக்கு தெரிய வருது. சூர்யா மகாவையும் ஐஸ்வர்யாவையும் கண்டுபிடிச்சி காப்பாற்றுவாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.